பதிவு இது. அப்போது இப்போ கூட பாருங்கள், இப்போ ஒரு வீடியோ வந்து நான் ஒரு விஷயத்தை நல்லா ஆழமாக அழுத்தம் திருத்தமாக பேசி மக்கள் மத்திக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஆர்வமும் ஒரு துடிப்பும் எனக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்தாலும், இந்த ஒரு லிமிட்டேஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் தான் நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சரிங்களா? எங்கே ஒரு 2 நிமிஷம் அதிகமாயிருச்சுன்னா உடனே அந்த விஷயத்தை தள்ளி விட்டுடுறாங்க அல்லது கேட்காம போயிடுறாங்க. அப்போ அந்த மாதிரி இந்த இந்த என்ன சொல்ற, இந்த இடத்துல காரணமே இல்லாமல் நம்மளை வந்து அதிர வைக்கிறாங்க. காரணமே இல்லாமல் நம்மளை பிடிச்சி ஒரு சில விஷயங்களுக்குள்ள நம்மளை வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டாக தள்ளுறாங்க. நீங்கள் ஒரு நாள் ஒரு நேரம் ஒரு சூழல்ல உங்களை பற்றி நீங்கள் நினச்சி பாருங்க. காலையில் எந்திரிச்சமே குழந்தைகளுக்கு தேவையான பால்லேருந்து காஃபிலேருந்து டிஃபன் வரைக்கும் இது ஒரு ஸ்டெடியூலாக நீங்கள் எடுத்துக்கிறீங்க இல்லையா? ஒரு ஸ்டெடியூல் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிறீங்க இல்லையா? ஆனால் அது ஒரு சில நேரம் வந்து குழந்தைங்க கையிலையும் அந்த பொறுப்புகளை வந்து ஒப்படைக்கணும். என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுறீங்க சொன்னாக்கண்ணா அந்த காப்பி கொதிக்கிறத கொஞ்சம் பார்க்கண்ணா, நான் இந்த வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் அம்மா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது சரிங்கணும். இல்லைம்மா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அது சரி, நீ செய்ய மாட்டேல்ல, இன்னொரு நேரம் எனக்கு டைம் கிடைக்கும்போது செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லணும். அப்போ இது நம்ம சொல்லும்போது அந்த குழந்தைக்கு என்ன தோணும்னா, ஓ இன்னொரு நேரம் நம்மளுக்கு செய்யணுங்கிற அந்த கடமை இருக்குது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம வந்து ஒரு நேரம் திட்டுறோம், பேசுகிறோம், என்னென்னமோ ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனால் அந்த பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய வார்த்தைகள் எந்த அளவுக்கு காயப்படுத்தி இருக்குது அப்படின்னு சொல்லி சிலதெல்லாம் பார்க்கும்போது நான்லாம் அதுக்கு நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். இப்போ அதை என்ன மாற்றிக்கிறதுக்கு நான் ரொம்ப முயற்சி பண்ணுறதுனால மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது. என்னென்னா குழந்தைங்க சொல்கிறாங்க, இங்கே பாருமா ஏதாவது தேவைன்னா நான் உங்ககிட்ட கூப்பிடுறோம், உங்ககிட்ட நாங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறோம், இல்லை யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இருக்கக்கூடிய விஷயமா இருந்தால் நாங்கள் வந்து பேசுகிறோம். நீயா வந்து வாண்டடாக நீ எதுவுமே பேசாத, சிலதெல்லாம் நாங்கள் இப்படியே வேண்டாம், இதை பற்றி பேச வேண்டாம்னு கூட நாங்கள் விலகி போவோம் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னாங்க. சரி ஓகே, நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டு. ஆனால் நீங்கள் இதெல்லாம் சொல்லக்கூடிய நீங்கள் சபைகளில் வந்து நாங்கள் உங்களை திட்டினா அம்மா திட்டினாங்க அப்பா திட்டினாங்கன்னு போயிடும். ஆனால் சபைன்னு கூட பார்க்காம ஒரு ஃப்ரெண்டு இருக்கிறாங்கன்னு கூட பார்க்காம நீங்கள் அம்மாவை வந்து அவதூறாக பேசும்போதோ அப்பாவை அவதூறாக பேசும்போதோ அல்லது உங்களுடைய கார்டியன் மட்டும் இல்லாமல் ரொம்ப இறக்க குணத்தோடு உங்களை வளர்த்தி ஆளாக்கணவங்ககிட்டையும் நீங்கள் அந்த மாதிரி வார்த்தைகளை விடுறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கட்டாயமாக நீங்கள் அந்த மாதிரி வார்த்தைகளை பேசினா தான் அங்கே இருக்கிற பிரச்சனை விலகும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கவே முடியாது. சரியா? அப்போது சரியான இடங்கள்ல இந்த இடத்துல என்ன ஒரு வார்த்தை வரணுச்சா, நான் இவ்வளோ தூரம் வளர்த்தி இப்படி என்னை பேசிட்டானே அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல இருந்து அவங்க ரொம்ப நோக ஆரம்பிச்சிருவாங்க. சரி, இந்த இடத்துல இருந்து அவங்க ரொம்ப நோக ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னா அப்போ நோக ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறவங்க கூட அந்த வார்த்தையினுடைய வலியின் காரணமாக நம்மளுக்கு அந்த விஷயத்த சொல்லவே மாட்டாங்க. இது வந்து சொன்னால் ஏதாவது எடுத்துக்குவாங்களோ, சொன்னால் இதை பண்ணிடுவானோ, இல்லை சொன்னால் இதை சொல்லிடுவாளோ அப்படின்னு அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப பலவீனமாகவும் பலக்குறைச்சலையும் ஏற்படுத்தும். இதெல்லாம் ஒரு கட்டத்தில் வந்து நான் இதெல்லாம் தாண்டி தான் நானும் இங்கே முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, சில நேரங்கள் கைகலப்பு கூட நடந்திருக்கிறதுக்கான சான்சஸ் எல்லாம் நிறைய இருந்தது. ஆனால் அதை புரிதலோடு எடுத்துக்கிட்டு, இல்லை இந்த இடத்துல நாம் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது தான் நல்லது.